ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லைப்பா, தமிழில் லோயரில் லெட்டர் கால்குலேஷன் தான் பார்க்க போகிறோம். எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது. ஓகேவா? நமக்கு லோயரில் எத்தனை லெட்டர் இருக்குது? மூணே மூணு லெட்டர் தான் இருக்குது. என்னென்ன லெட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில்முறை கடிதம், வணிகமுறை கடிதம், அரசாணைன்னு சொல்லிட்டு மூணே மூணு லெட்டர் தான் இருக்குது. ரொம்ப ஈஸி, சரியா? ஸ்பீட் அடிக்கிறதா கொஞ்சம் நிறைய பேத்துக்கு வராது. ஸ்பீட் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இந்த மூணு லெட்டர் என்னென்ன எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன் கிளான்ஸ் வந்து பார்த்துட்டு போயிருங்க. நான் இங்கிலீஷ்க்கு லோயருக்கு வீடியோ போட்டிருக்கேன், ஹையருக்கு வீடியோ போட்டிருக்கேன், தமிழ் ஹையருக்கு வீடியோ போட்டிருக்கேன், தமிழ் லோயருக்கு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன கடிதம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, பிஸ்னஸ் லெட்டர். தமிழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிக முறை கடிதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிப்பா, அங்கே வந்து உங்களுக்கு தொழில்முறை கடிதம், வணிக முறை கடிதம்லாம் கொஷின் பேப்பரில் கொடுக்க மாட்டாங்க. நீங்களே தான் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கணும். சரியா? சரிப்பா, நீங்கள் மிஷினில் எவ்வளோ செட் பண்ணுவீங்க? 10லேருந்து 70 டிகிரி செட் பண்ணுவீங்களா? எதுக்கு? இங்கிலீஷ்க்கு வந்து செட் பண்ணுவீங்க, அதே லெட்டர் கால்குலேஷனுக்கு. அதுவே தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து எவ்வளோ செட் பண்ணுவீங்க? 60 செட் பண்ணுவீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிலீஷும் தமிழும் அடிக்கிறீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சரியா? 10லேருந்து 60 நம்ம எதில் மைனஸ் பண்ணுவோம்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நோட் போட்டு எழுதி கூட வச்சுக்கோங்க. 10லேருந்து 60 வைப்போம், 50ஆல் மைனஸ் பண்ணுவோம். சரியா? நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இந்த லெட்டர் பார்த்தோன்னே கண்டுபிடிக்கணும். எப்படி மேம் இது வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒன்றுமே இல்லைப்பா, ஈஸி தான். என்ன அப்படின்னா, ஹெட்டிங் வந்து சென்டர் பண்ணி கொடுத்துருந்தாங்க, அஜில் சகோதர ஒரு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தா அது வந்து நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து என்னது, என்ன லெட்டர்னு கண்டுபிடிக்கலாம்? பிஸ்னஸ் லெட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம். சரியா? சரி வாங்க கால்குலேஷன் போகலாம். ஃபஸ்ட்டு அஜில் சகோதரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக கவுண்ட் பண்ணிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. எத்தனை இருக்குது? 13. ஓகேவா? அப்போ எதில் மைனஸ் பண்ணோம்? 50ல் மைனஸ் பண்ணோம். 50 மைனஸ் 13. இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணால் உங்களுக்கு 13 வருது. நம்ம எதில் மைனஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? லெட்டர் ஃபுல்லாகவே 50ஆல் மைனஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ 10ல் 3 பொசிஷன் நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ன்னு வரும். 4ல் 1 பொசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3ன்னு வரும். அப்போ இதை என்ன பண்ணணும்? டிவைடட் பை 2 போடணும். சரியா? எந்த இது வந்தாலும் சரி, நம்ம லெட்டரை பொறுத்த வரைக்கும் டிவைடட் பை 2 தான் போடணும். சரியா? அப்போ 1 2 2 மீதி 1, 8 2 16. அப்போ 18.5 0.5 வருதா? அப்போ நம்ம என்ன வச்சுக்கலாம்? ரவுண்ட் பண்ணி 19 சொல்லி வச்சுக்கலாம். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட்? சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஒரு 19 ஸ்பேஸ் விட்டு அஜில் சகோதரர்கள் அடிச்சிட்டிங்க. அடுத்தது பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனையாளர் அடிக்கணும். சரியா? இது எப்படி? அதே மாதிரி தான் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி 50ஆல் மைனஸ் பண்ணி சென்டர் பண்ணி போடணும். ஓகேவா? கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 15 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26. 26ஆ எதில் மைனஸ் பண்ணிங்க? 50ஆல் மைனஸ் பண்ணிங்க. 50 மைனஸ் 26, 10ல் 6 போயிடுச்சுன்னா 4, 4ல் 2 போயிடுச்சுன்னா 2, டிவைடட் பை 2 போடுங்க. 4 2 2 2 2 4. ஓகேவா? அப்போ இங்கே என்ன வரும்? 12ன்னு வரும். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட்? சரி, எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுறீங்க, 50ஆல் மைனஸ் பண்ணுறீங்க, 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 12 கிடைக்கும். அப்போ பேக் ஸ்பேஸில் இங்கேருந்து 12 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணணும்? பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனையாளர் அடிக்கணும். அதுக்கப்புறம் 2 ஸ்பேஸ் விட்டுட்டு தொலைபேசி 32 9 45ன்னு இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி இது வந்து அடிச்சிருக்காங்க.
ரைட் சைட் கால்குலேஷன் போட்டிருக்காங்க. ரைட் சைட் கால்குலேஷன்னா ஒன்றுமே இல்லை, 50,000 மைனஸ் பண்ணி அப்படியே வச்சுட்டு பேக் ஸ்பேஸ் விட்டு அடிக்க வேண்டியதான். இப்போ இதில் எது பெருசாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இதுதான் பெருசாக இருக்குது. உண்மையில் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி பாருங்கள். எந்த நம்பர் ஹையஸ்ட்டாக வருதோ அதுதான் வந்து நமக்கு லார்ஜாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். சரியா? இப்போ அஞ்சல் பெட்டின்னு பெருசாக இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. சரியா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. இதெல்லாம் ரொம்பவே குட்டியாக இருக்குது. அதனால என்ன தேவையில்ல. இது ரெண்டு தான். இது ரெண்டுல எது பெருசாக இருக்குது? 18 தான் பெருசாக இருக்குது. அப்போ 50 மைனஸ் பண்ணுங்கள். 50 மைனஸ் 18, 10ல் 8 போச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு 2ன்னு கிடைக்கும். 4ல் 1 போச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 3ன்னு கிடைக்கும். அப்போ இங்கேருந்து ஒரு 32 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணும்? அஞ்சல் பெட்டி எண் வந்து அடிக்கணும். ஓகே, அடிச்சுட்டு அடுத்த லைனில் என்ன பண்ணும்? தந்தி அஜில் அடிச்சுட்டு இதுக்கு நேராக வச்சு 24 நாகூர் அண்டர் அடிச்சுட்டு திண்டுக்கல் அடிச்சுட்டு இங்கே ஒரு 2 லைன் ஸ்பேஸு 20 பிப்ரவரி அடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் அடிக்கிறீங்க. நெக்ஸ்ட் அந்த பாக்ஸ்க்கு அப்புறம் இங்கே ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டு அன்புடையர் அடிக்கிறீங்க. இதில் மட்டும் என்ன லெட்டர்ப்பா? இந்த வணிக முறை கடிதத்தில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்பேஸ் விடக்கூடாது. இந்த லெட்டரில் ஒன்றே ஒன்று தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்பேஸே விடக்கூடாது. வணிக முறை கடிதத்தில் மட்டும் அப்படியே பேராகிராஃப் வந்து அடிக்கணும். ஃபஸ்ட் பேராகிராஃப் அடிக்கிறீங்க, ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்க. ஒரு பேராகிராஃப் முடிஞ்சோடனே 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. 1 2 விடுறீங்க. செகண்ட் பேராகிராஃப் அடிக்கிறீங்க, 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. தேர்ட் பேராகிராஃப் அடிக்கிறீங்க, 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. ஃபோர்த் பேராகிராஃப் அடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் தங்கள் நம்பிக்கையுள்ள அடிச்சுட்டு அச்சல் சகோதரர்களுக்காக அடிச்சுட்டு கீழே இங்கே எத்தனை ஸ்பேஸ் விடணும்? தங்கள் நம்பிக்கையுள்ள கீழே 4 ஸ்பேஸ் விடணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அந்த பேர் போட்டு மேலால் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன லெட்டர் ஓவர்? வணிக முறை கடிதம் ஓவர். ரொம்ப ஈஸியான லெட்டர். தமிழ்லாம் ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட் லெட்டர் மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாமா? ஒன்றுமே இல்லை. ஹெட்டிங் கால்குலேஷன் இங்கே வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓவர். ஓகேப்பா, ஏதாவது டவுட் இருந்தால் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சால்வ் பண்ணுறேன். தேங்க்யூப்பா.